வணக்கம். அணிப்புகழ் 1800லே 253வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தனதன தன தன தனதன தன தன தனதன தன தன தனதான. விசையுறு சிதியாது நொடியினில் குறி மிரு மிகமய கொடி சுடு மடவார்கள். விதியென தேடியோடி புணர்கிற பாச நேச வினையுற சூதுவாது விரைவாக அசைகிற தேக போக மளவர சிவ பாவம் அணுகிட திதோடாத ரவிலாது. அதிநமர் பவியாவி நரகினில் கூட வாட அருளுமுன் பாத காதல் தரவேணும். வசமது குடியாடி வழிபடு தூய நேயர் வலியிடர் போக யோக அருளோனே. வலியிடர் போக யோகம் அருளோனே. வனமிசை தாவி மேவு புறமகட்காக மோக மணமருள் சுடி குடும் மணிமார்பாம். தசச்சிர சுர நேரு மமர்மிசை போயுலாவி தலையரு தோயும் மாயன் மருகோனே. தலைபடு தேவ தேவர் சிறையற திர சூரர் சமர்தனில் சாக வாகை பெருமாளே. சமர்தனில் சாக வாகை பெருமாளே முருகா. உனை நிதம் நினைப்பவர் முன் வர வேண்டும், வரம் தர வேண்டும் முருகா.